أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. இந்த ஆயத்துகள்ல அல்லாஹ் தஆலா அடுத்த ஏறத்தால ஒரு பக்கம் ரெண்டு பக்கத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செலவு செய்யும் முறைகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். உணவு அல்லாஹ் கொடுத்த செல்வங்களை நீங்க செலவு செய்யுங்க. எப்படி செலவு செய்யுங்க, யாருக்கு செலவு செய்யணும், செலவு செய்யும் போது மனநிலை எப்படி இருக்கணும், செலவு செஞ்ச பின்னாடி எப்படி இருக்கணும், எந்த மாதிரி செலவு செஞ்சா பலன் கிடைக்கும், எந்த மாதிரி செலவு செஞ்சா பலன் இல்லாம போயிடும் என்பதை பற்றி ஏறத்தாழ ஒரு மூணு நாலு பக்கத்திற்கு விளக்கம் சொல்றாங்க. தாலா நீண்ட விளக்கங்களை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு உள்ள பெரிய பொருளாதார விஷயங்கள், துனியாவில் நடைபெறக்கூடிய விதமான செயல்கள், ஒன்று வாங்குறது, இன்னொன்று விற்பனை, வாங்குதல் கொடுக்குதல். வாங்குதல் பல முறையில் இருக்கு, வியாபாரத்தின் மூலமாகவோ அது ஹலாலான முறை என்னென்ன எல்லாம் காட்டி கொடுத்துக்கிறான். ஹராமான வட்டி போன்றவைகளை சம்பாதிக்காதீங்க, அதுவும் சொல்லிட்டான் அல்லாஹ் தாலா. கொடுக்கல் வாங்கலை பற்றியும் டீட்டெயிலாக எல்லாம் சொன்னான். இந்த இடத்துல அல்லாஹ் தாலா விற்பனை வாங்குதல் என்று இன்றி உங்கள் பொருளை அல்லாஹ்வுடைய பாதையில ஏழை எளிய மக்களுக்கு, நல்காரியங்களுக்கு, மஸ்ஜிது மதரசாக்களுக்கு, அல்லது இது போன்று தீனுடைய காரியங்களுக்கு, ஏழைகள் குமர்களுக்கு, புகராக்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு இவ்வாறு கொடுக்கும் போது எப்படி கொடுக்குதல் என்ற முறையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இது ரொம்ப தேவையானது. ஏன்னா மனிதன் கொடுக்கறது ஒண்ணு காசு வாங்கிட்டு கொடுக்கறது, இவனுக்கு ஃப்ரீயா அன்பளிப்பா கொடுக்கறது. அன்பளிப்பு கொடுக்கும் போது எத்தனையோ பேர் கொடுக்குறாங்க, ஆனா அதை வீணாக்கிடுறாங்க. ஒண்ணு இஹ்லாஸ் இல்லாதனால போயிருது, ரியாவுக்காக கொடுக்கறதுனால. அது அல்லது கொடுத்துருவான், கொடுத்து இப்படி சொல்லி காட்டுவான் நாலு பேர்கிட்ட போய், அதுல போய் போயிருது. இப்போ இவ்வாறு செய்த தர்மங்கள் பல வகையில வீணா போயிருது. இப்ப நம்ம மேல இறக்கப்பட்ட அல்லாஹ் தாலா அந்த மாதிரி நீங்க செஞ்ச தர்மங்களை வீணாக்காதீங்க. நாலு பேர் சொல்றதுனால தர்மத்துடைய பலன் போயிருது, துனியாலையும் சவாபு கிடைக்காது, ஆகிரத்துலையும் சவாபு கிடைக்காது. அந்த மாதிரி அது போயிருது. அதனால உங்களுடைய தர்மங்களை வீணாக்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. மறைவா கொடுத்துருங்க, கொடுத்த பின்னாடி அவர்கிட்ட சொல்லியும் காட்டாதீங்க, என்ன காசு கொடுத்தா உனக்கு அப்படின்னு சொன்னா வருத்தப்படுவார். அதனால மறந்துடுங்க, அவ்வளவுதான் என்று நமக்கு சொல்லி தருகிறார். யா அய்யுஹல்லதீன மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், யார் தன்னுடைய பொருள்களை செலவு செய்கிறார்களோ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே, அவர்களுக்கு உதாரணமாகிறது கமசலி ஹப்பத்தில், ஒரே ஒரு விதையை போலவாகிறது. அம்பதத் சபஅ சனாபில, அந்த ஒரே ஒரு நெல் விதை ஏழு கதிர்களை விளைய வைக்கிறது. ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா, ஒவ்வொரு கிளையிலேயும் நூறு விதைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹ் உதாரணமாக காட்டுகிறான். அல்லாஹ் யுதாஇஃபு லிமன் யஷாஉ, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மேலும் அதிகமாக்குவான். அல்லாஹ் வாசிஉன் அலீம், அல்லாஹ் விசாலமான கருணையாளனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் உதாரணம் குறிப்பிடுகிறான். ஒரே ஒரு நெல்லு அது வந்து அது முளைஞ்சு வரும்போது ஏழு கதிர் வருது. ஒவ்வொரு கதிர்லையும் நூறு நூறு விதை இருக்கு, மொத்தம் ஏழுநூறு ஆயிடுச்சு. ஒரு மூட்டை நெல்லு போட்டதை ஏழுநூறு மூட்டையா அறுக்க வச்சது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. வயல்ல ஒரு மூட்டை போடுறோம் பை, அறுக்கும் போது ஏழுநூறு மூட்டை அறுக்கிறான். ஒன்னு எழுநூறு ஆக்குறான் அல்லாஹ் தாலா. தன் நாடியவர்களுக்கு இதை விட கூட கொடுக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கு. அது மாதிரி நீ தர்மங்கள் செஞ்சான், தர்மங்கள் அல்லாஹ் தாலா ஒண்ணுக்கு எழுநூறாக ஆக்கி எப்ப உனக்கு ரொம்ப தேவையோ அப்ப கொடுப்பான். சில நேரம் துனியாலையும் கொடுப்பான், சிரமமான நேரங்கள்ல நிஸ்பத்துக்கும் உதவி செய்வான். சில நேரங்கள்ல இஞ்சி கொடுக்காம ஆக்கிறதுக்கு ரொம்ப கடுமையான தேவை. துனியாவில ஏதோ ஒரு இடத்துல சாமான் இல்லையா ஒரு இடத்துல கேட்டு வாங்கிக்கலாம். பசி பட்டியா உழைக்க வழி இல்லையா பிச்சை எடுத்தா சாப்பிட்டுக்கலாம். நாலு பேர்கிட்ட கேட்டால் கொடுக்க தான் செய்வாங்க. ஒரு சிலர் நாலு பேர்கிட்ட கேட்டா அதுல மூணு பேர் தராட்டி ஒரு ஆள் கொடுக்க தான் செய்வான். இந்த மாதிரி ஒரு போங்கு இருக்கு. ஆகிறதுல யாரும் யாரும் கொடுக்க முடியுமா? லா வைஉன் ஃபீஹி வலா குல்லத்தும் வலா ஷஃபா. அங்க வியாபாரமும் கிடையாது, நட்புக்கும் வேலை கிடையாது, ஒருத்தருக்கு வே பரிந்துரை செய்வதற்கும் வேலை கிடையாது. யாருக்கும் அங்கே நேரம் இல்லை மறுமை நாள்ல. அந்த மாதிரி மறுமை நாள் வர்றதுக்கு முன்னாடி துனியாவில் நீ செய்யக்கூடியது ஒண்ணுக்கு எழுநூறாக தர்றான். அது எழுநூறு கணக்கு இல்லை அல்லாட்ட ஒரு உதாரணம் சொல்லி காமிச்சான். இதை விட நிறையவும் அதிகமாக்குவேன். ஒண்ணுக்கு பல்லாயிரமாக மாத்தி இங்க துனியாவிலையும் கொடுக்கும், ஆக்கிரத்திலையும் கொடுக்கும்.
கமசரி ஹப்பத்தின், ஒரு வித்தை போல, ஒரு விதையை போல. அம்பது சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்பலத்தின் மியத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு பல மடங்கு அதிகமாக்குவான். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் மிகவும் விசாலமானவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் அல்லாஹ் தஆலா இருக்கிறான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகூ மன்னன் வலா அதா. அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் செலவு செய்யக்கூடிய சொன்னான் அல்லாஹ் தஆலா. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா? அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும், தங்கள் பொருள்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள். ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே. சும்மா லா யுத்பிஊன மா அன்ஃபகூ, பின்பு தாங்கள் செலவு செய்த அந்த சொத்துக்களுக்கு பின் தொடர செய்ய மாட்டார்கள். மன்னன் வலா அதன், மண்ணு அதா ஆகிய இரண்டு தீய குணங்களையும். மண்ணு என்று சொன்னால் சொல் சொல்லி காட்டுதல், தான் செய்த நியமத்துகளை சொல்லி காட்டுறது. எப்படி ஒண்ணு நேரடியாக அவர்கிட்ட சொல்லி காட்டுறது, இந்த மாதிரிலாம் நான் கொடுத்தேன்பா, இந்த மாதிரிலாம் நான் கொடுத்தேன். அல்லது அடுத்த ஆண்டு ஒரு நூறுல ரொம்ப கஷ்டப்பட்ட நேரத்தில் அவருக்கு நான் தான் வீடு கட்டி கொடுத்தேன், அவருக்கு நான் தான் வண்டி வாங்கி கொடுத்தேன், அவருக்கு நான் தான் காசு பணம் கொடுத்தேன் அப்படின்னு அடுத்தவங்க சொல்ல காட்டுறது. கேட்டால் வருத்தப்பட வரல, ஒன்றை கொடுத்துட்டு ஊரே தம்பட்டம் அடிக்கிறாயா அப்படின்ட்டு எவ்வளவு வருத்தமா இருக்கும் அது. சொல்லி காட்டுறது கூடாது. சொல்லி காட்டுறதுனால அவங்க மனசு ரொம்ப வருத்தப்படுது. ஒரு நண்பர், முல்லாவோட நண்பருக்கு ஒரு கல்யாணமா, கல்யாணத்துல ஒரு புதுசா கோட்டு தைக்கணுன்றாரு. முல்லா சொன்னாரு, வேணாம் கோட்டு, நான் அந்த கல்யாணம் தைச்ச கோட்டு அப்படி புதுசா கிடக்குது, நீங்க போட்டுக்கோங்க. போட்டு பார்த்தா கரெக்டா இருந்துச்சு, சரி வச்சுக்கிட்டாங்க. பழக்கம் உண்டு அப்படிதான், புதுசா தைக்க மாட்டாங்க. ஒரு நாள் கூத்துக்காண்டி கோட்டு கோட்டு தைச்சிக்கிட்டு அதுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு. கல்யாண மஜ்லிஸ்ல முல்லா வந்து பக்கத்துலேயே இருந்துக்கிட்டாரு. யார் பக்கத்துல? மாப்பிள்ளை பக்கத்துல. வர்றவங்கள்ட்ட முசாபா செஞ்சுட்டு மாப்பிள்ளை முசாபா செய்வாங்க இல்லையா, மூணாம் செஞ்ச உடனே இவர் வந்து ஒரு நாள் சொல்லிடுறாரு, இவர் மாப்பிள்ளை இவருங்க, இவர் தான் மாப்பிள்ளைங்க, இவர் போட்டு கூட கோட்டு வந்து ஏன் கோட்டு தான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றது. அந்த ஆளுக்கு ரொம்ப வெக்கமா போச்சு. சொன்னாரா, என்னையா இது, என்ன ஒரு கோட்டை கொடுத்து அது கிட்ட இருந்து வந்த உடனே சொல்லிட்டு உட்காந்துருக்க, என்ன அது? ரொம்ப வருத்தப்படுகிறார்.
சரி சரி உடியா சொல்ல உடியா ஏன் கோச்சுக்கிறேன்ட்டார் அவர். திரும்ப வந்து முசாபா செய்யறாங்க. மோகன் ஆகாசம் ஒரு கூட்டம் வருது. செஞ்சு முடிச்சோன்னே இவர் போட்டிருக்கிற கோட்டு வந்து என்னது இல்லைங்க, இவர்தான் மாப்பிள்ளை, ஆனால் இவர் போட்டிருக்க கோட்டு வந்து ஏன் கோட்டுலாம் கிடையாது அப்படின்ட்டார் அவரு. அவங்க சிரிச்சுட்டு போயிட்டாங்க. அவருக்கு இன்னும் வெக்கமா போச்சு. ஏன் அதை பத்தி சொல்ற, என்னதுன்னு என் சொல்ல, நீ இல்லையா என் சொல்ல, ஏன் உன்னை யார் சொல்ல சொன்னா அப்படின்னு. சரிப்பா விடுப்பா அப்படின்ட்டார். ஒன்றும் சொல்லப்பான்ட்டார். அப்புறம் ஒரு கூட்டம் வந்து முசாபா செஞ்சோடனே எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர்தான் மாப்பிள்ளைங்க, ஆனா இவருக்கு போட்டிருக்க கோட்டு அவரு தான் என்னதாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் நான், நல்லா அப்படின்ட்டாரு. யார்கிட்ட? அவர் கோட்டை கழட்டி தூக்கி ஒரு மூஞ்சிலே எரிஞ்சிட்டு போயிட்டார். அது மாதிரி அஞ்சு நாலு பேர்ட்டு சொன்னா என்ன வேணும், வெக்கம் வரும் அவனுக்கு. ஏன்டா இந்த ஆள்கிட்ட வாங்கி தொலைச்சோன்னு வந்துடும் சில நேரங்கள்ல. ஒரு பென்சில் பேனா கொடுத்துட்டு ஒரே ஊரே பீச்சிக்குவான், அந்த ஆளுக்கு நான் தான் ஏன் கல்யாணம் முடிச்சு வச்சேன் அப்படின்னு. கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது பத்தாயிரம் கொடுத்துருப்பான், அது ஒரு பொண்ணு நான் வாங்கி கொடுத்துருப்பான், அவங்க புள்ளை நான் தான் கட்டி கொடுத்தேன் அப்படின்னுவான். இது வந்து மனுஷனுடைய சில பேருடைய புத்தி அது. அதனால அல்லாஹ் என்ன சொல்றான், நீ செஞ்ச தர்மத்துடைய பலனே கிடைக்காதுன்ட்டான். லா துபுத்திலும் சதகாத்துக்கும், உங்களோட சதகா வீணாக்கிறாதீங்க சொல்லி காட்டுறதுக்கு ஒண்ணு சொல்றான்ல. அப்ப யார் மண்ணை சொல்லி காட்டுறது, அதன்னா மனதை நோகடிக்குதல். அதாவது ஒண்ணு நேரடியாக அவர்கிட்டயே போய் திட்டுறது. அவரை ஒரு முசாவர் வர்றாரு, ஒரு அஞ்சு ரூபா காசை கொடுத்துட்டு ஏன்டா தடி மாடு மாதிரி இருக்கிறீங்க, சம்பாதிக்க வேண்டியதாண்டா அப்படிங்கிறது. எல்லாம் கிளம்பிடணும் காலகாத்தால. வேதனை தரும் சொற்களை அவரிடம் சொல்லுவது. அல்லது ஒரு அவசரத்துக்கு நூறுல வந்து உதவி கேட்டாரு, நீ ஒரு பத்தாயிரம் கொடுத்து உதவி செஞ்ச, ஒன்ற நண்பர்களுக்கான முறையில் ரகசியமா சொல்றாரு வந்து, எல்லாம் கடை கடையெல்லாம் வந்து எல்லாம் நஷ்டமா போயிடுச்சு சிராஜ் பாய், இப்ப கையில ஒன்றும் இல்லை, ஒரு பத்தாயிரம் இருந்தா கொடுங்க, வீட்டை ரேஷன் அரிசி வாங்கி சோறாக்குற அளவுக்கு ஒரு ரூபா அரிசி வாங்கி சோறாக்குற அளவுக்கு மட்டமா போயிடுச்சு, காசு கொடுங்கன்னு கேட்டா நீ கொடுத்த. அதை வாங்கிட்டு போய் அவரோட எதிரிகள்ட்டே போய் சொல்றது, யாரிடம் சொன்னாலும் வருத்தப்படுவாரோ அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போய் என்ன நூறுல நிலமை ரொம்ப மோசமாயிடுச்சாம, இப்ப வீட்டுல சோறா கூட வழி இல்லைன்றாரு, என்னதான் வந்தாலும் பத்தாயிரம் கையில கொடுத்து அமுச்சு விட்டேன் அப்படின்னு. ஓ வருத்தப்படுவார் கேட்டா, பட்டினின்னு செத்தாலும் சாவலாம், இனிமேல் இந்த ஆள்கிட்ட போய் காசு கேட்கக்கூடாதியா அப்படின்னு. இப்போ அதான் மண் என்றால் நியமத்துகளை சொல்லி காட்டுதல், அதா என்றால் மனதை வருத்தப்படுத்துதல். இது ரெண்டையும் கொண்டு அந்த நீங்க செஞ்ச தர்மங்களை பின்தொடர செய்யாதீர்கள். அப்படி பின்தொடர செய்யாதவர்களுக்கு லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அல்லா இடத்திலிருந்து அஜர் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி நீ செஞ்சுட்டா அஜர் கிடைக்காத மட்டுமே தண்டனை கிடைக்கும், அதோட கூலி கிடைக்காது, தண்டனை கிடைக்கும். ஏன்னா ஒருத்தர் சந்தோஷப்படுத்தினா அல்லாஹ் கூலி கொடுப்பான். இப்ப நீ அவருக்கு பத்தாயிரம் கொடுத்து ஊரே அவரை பத்தி சொன்னதுனால சந்தோஷப்பட்டா வருத்தப்பட்டாரா? இப்ப சந்தோஷப்படுத்த நீ வருத்தப்படுத்திருக்க, அதனால அல்லாஹ் தண்டனை தான் கொடுப்பான்.
வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு ஹவுஃபும் இல்லை, பயமும் பயமும் இல்லை, கவலையும் இல்லை. அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ் அவ்வளவு கூலி கொடுப்பான் அவங்களுக்கு. எதிர்காலத்துல பயம் இல்லாம அல்லாஹ் ஆக்கிடுவான். யார் வந்து நன் பிறர்கிட்ட சொல்லி காண்பிக்காமல் ரகசியமான முறையில நல்ல தர்மங்களை யார் செய்றாங்களோ அவர்களுக்கு பயமும் இல்லாம கவலையும் இல்லாம அல்லாஹ் ஆக்கிடுவான். பயம்னா என்ன? எதிர்காலத்துல நம்ம சொத்து பொத்துக்கெல்லாம் போயிடுமோ என்ற பயமும் இருக்காது. ஏதாவது சொத்து பத்துக்கள் கையை விட்டு போயிருச்சுன்னா கவலை வருமே, அந்த கவலையும் இருக்காது. இது ரெண்டும் இல்லாம அல்லாஹ் ஆக்கிடுவான். அவங்க சொத்துக்களை பாதுகாப்பான்னு அர்த்தம் அல்லாஹ் தாலா நான் பாதுகாக்கிறேன். கவுலும் மாரூஃபும் மகஃபிரத்தும் ஹைரும் மின் சதகத்தின் எதுபாவுஹா அதா. கவுலும் மாரூஃபுன் நல்ல பேச்சுக்களை பேசுவது, மகஃபிரத்தின் மன்னித்து அனுப்பி விடுவது, அது ஹைரும் மேலானதா இருக்கும் மின் சதகத்தின் அப்படிப்பட்ட தர்மத்தை விட. எதுங்க? எதுபாவுஹா அதன், அதா என்றால் மனதை வருத்தப்படுத்துதல், அவர்களுடைய நோவினையான சொற்கள், வருத்த வருந்தும்படி சொற்களை சொல்லுவது, திட்டுவது, ஏசுவது, இவற்றை அந்த தர்மத்துக்கு பின்பு அந்த மாதிரி மனசை வருத்தப்படுத்துறது இல்லாமல் நீ அவர்களுக்கு பேசாம நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பிச்சது நல்லது. ஒரு அஞ்சு ரூபா போட்டு ஏடா தடி மடு மாதிரி இருக்குடா, ஏன்டா அவங்களாம் பிச்சை எடுக்க சொன்னான், எவன்டா அவன் அப்படின்னு திட்டி அனுப்புறதுக்கு, தம்பி அடுத்த வீடு பாருமா பேர் கொடுக்கறதுக்கு இல்லை என்று சொல்லி அனுப்பிச்சிடுறது நல்லது, மேலானது. அழகிய சொற்களும் மன்னித்து அனுப்பி விடுவதும் மேலானதா இருக்கும். அவர்களுக்கு ஏதோ சோறு போட்டு திட்டி அனுப்புறதை விட. வல்லாஹு கனியுன் ஹலீம், அல்லாஹ் தஆலா மிகவும் தேவையற்றவனாகவும் ஹலீமுன் பொறுப்புதாரியாகவும் இருக்கிறான். ஹலீம்னா பொறுத்து கொள் பொறுத்து கொள்ளக்கூடியவன், எதையும் பொறுத்து கொள்ளும் மனசுனா அமைதியா, அதாவது பொறுமையுள்ளவனாகவும் இருக்கிறான். பொறுப்புதாரினா வக்கீலுடைய அர்த்தம் இல்லை பை, பொறுப்புதாரி அர்த்தம் இருக்கிறார், பொறுமை உள்ளவன். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ அவன்கிட்ட கொடுத்து அவன் திட்டி அனுப்ப தேவையில்லை. அல்லாஹ் பணக்காரன், கனி, யாருடைய தேவையும் இல்லாதவன். உன் கையில பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீ அவனுக்கு கொடுறான்னு சொல்ல வேண்டிய அவசியம் அல்லாவுக்கு இல்லை. நீ கொடுக்குறியான்னு ஒழுங்கா கொடுக்குறியான்னு பார்க்கத்தான் அல்லாஹ் அந்த மாதிரி செஞ்சான். ஏன் அல்லா நினைச்சானா உனக்கு கொடுத்த காசு அவன்கிட்ட கொடுத்து அவன்கிட்ட நீ வாங்குற மாதிரி எல்லாம் ஆக்க முடியாதா? அல்லாஹ் கனியும் ஹலீம், அல்லாஹ் கனியா இருக்கிறான், ஹலீமுன் பொறுமையான அவன் இருக்கு. அல்லாஹ் தாலா பொறுத்துக்கிட்டா நீ செஞ்ச அயோக்கியத்தனத்தை, இல்ல தண்டனை அங்கேயே வந்திருக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துப்திலு சதகாத்திக்கும், உங்கள் தர்மங்களை நீங்கள் பாழாக்கி விட வேண்டாம். பில் மன்னி வல் அதா, சொல்லி காட்டுவதை கொண்டும் வேதனைப்படுத்துவது கொண்டும்.
கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாஸ். அப்ப பாருங்க பை, காசு பணம் கொடுத்து அப்புறம் சொல்லி காண்பித்து வேதனைப்படுத்தினா நன்மை கிடைக்காது, சுத்தமா காலியா போயிடும். அதுக்கு உதாரணம் சொல்றான் அல்லாஹ் தஆலா. அதுக்கு உதாரணமாகிறது ரியாவுக்காக கொடுத்த மாதிரி. ஒருத்தன் பின்னாடி சொல்லி காட்டல, ஆனா கொடுக்கும் போதே நாலு பேருக்கு தெரியுற மாதிரி ஊருக்கே தெரிஞ்சு எல்லாரும் முன்னாடியும் கொடுத்தான், மக்கள் பார்க்கணும் இருக்கா வேண்டி. பள்ளிவாச ஜமாத்து முடிஞ்சு பேசுவோம், கூப்பிட்டு அது திண்டாங்க, நூறு ரூபா கையில பிடிங்க, எல்லாருக்கும் சத்தம் போட்டு கையில கொடுக்கறது. காரணம் என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சு இவரை பேசுவாமுக்கு நூறு ரூபா கொடுக்குறாரியா அப்படின்னு பாராட்டணும். மேடையில வச்சு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்குறது, மேடையில வச்சு அதில் கொடை வள்ளல் அவர்கள் வழங்கு பரிசு வழங்குகிறார்கள் எழுதி போட்டு அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணி போஸ்டர் அடிச்சு மேடையில வச்சு ஒரு லட்சம் ரூபாய் மஸ்ஜிதுக்கு வழங்கினார், மதரசாவுக்கு வழங்கினார். அதனால ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது ரியாவுக்காக கொடுத்தா. அப்ப கொடுக்கும் போதே ரியாவுக்காக கொடுத்தா என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் கொடுத்த பின்னாடி மண்ணு அதான். அப்ப யார் வந்து தன்னுடைய பொருளை மக்களுடைய ரியாவுக்காக செலவு செய்கிறானோ அவனை போன்றவனாயிருக்கும் இவன். வலா யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, இவர் அல்லாஹ்வை கொண்டும் யௌமுல் ஆகிரை கொண்டும் ஈமான் கொள்ள மாட்டார்களே அவர்களுக்கு உதாரணமாக இருக்கும். முனாஃபிகீன்கள் எல்லாரும் பார்த்து தன்னை மூமின்னு சொன்னவருக்காண்டி இஸ்லாத்துக்காக கொடுப்பான், ஆனா உண்மையில கல்புல ஈமான் இல்லை. இப்ப மசலுஹு இந்த மாதிரி ஆளுகளுக்கு உதாரணமாகிறது. அல்லா பாருங்க, எதை உதாரணம் சொல்லிட்டான் பாருங்க. நல்லபடியா தான தர்மம் செய்யறவங்களுக்கு உதாரணம் என்ன சொன்னா, ஒரு விதை மாதிரி அது போட்டா ஒண்ணுக்கு எழுநூறா வருது. இதை உதாரணம் சொன்னான். இப்ப ரியாவுக்காக செஞ்சு அமலை வீணாக்குறாங்களே, செஞ்சும் வீணாக்குறாங்களே, அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு வழுக்கு பாறை உதாரணமா சொல்றான். வழுவழுன்னு ஒரு பெரிய பாறை, மண் உட்காருவான், மண் அடிச்சா ஒரு தங்கும், அதுல என்ன ஆகும்? மண்ணு தங்காம தூசுக்கெல்லாம் தங்காது, இல்ல வழுக்கு பாறை. இப்போ நீ மேல மண்ணு போட்டாலும் எல்லாம் வழுக்கி கீழே விழுந்துடும் எல்லா பக்கமும், கொஞ்சோண்டு தான் தங்கும் மேல. அது மாதிரி காற்று வந்து மண்ணை அடித்து கொண்டு போய் அதில் போட்டாலும் அந்த மண்ணு அதை தங்க மாட்டேங்குது, கீழே விழுந்துருது. அது மாதிரி முனாஃபிக்கு தர்மமே கொஞ்ச நேரம் செய்வான், அப்படியே கொஞ்ச நேரம் செஞ்சிருக்கான், கொஞ்ச நஞ்சம் அந்த வழுக்கு பாறையில மண்ணு ஒட்டி இருக்கு. திடீர்னு ஒரு கனமழை பெய்கிறது. இப்ப மழை பெய்யுது பாருங்க, இந்த மாதிரி மழை பெஞ்சா அந்த மண்ணுல அந்த மண்ணு இந்த பாறையில ஒட்டிட்டு இருக்குமா? எல்லாம் எல்லாமே கரைந்து வெளியேறிவிடும். அது மாதிரி முனாஃபிக்கு தர்மமே கொஞ்ச நேரம் செய்வான், அப்படியே ஒன்னு ரெண்டு செஞ்சாலும் அதை போய் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி காட்டுவான்.
அது ரியா செய்வான், ரியாவுக்காக கொடுப்பான். என்னவாயிருங்க அந்த முனாஃபிக்குடைய ரியா, மண்ணு, அதா, இந்த மூன்றின் காரணமாக அவனுடைய நன்மை சுத்தமாக நிறுத்தப்பட்டு போகும். அந்த மண்ணு சுத்தமா தொடச்சிட்டு போற மாதிரி இங்க நன்மை சுத்தமா தொடச்சிட்டு போயிடும். கமசரி சஃப்வான், ஒரு வழுக்கு பாறையை போல, அலை துராபுன், அதிலே மண் ஒட்டி இருக்கிறது. பாசாபு ஆபிலுன், ஒரு கனமான மலை அதிலே பட்டது. தரக்கஹு, அதை விட்டு விட்டது. சல்தா, வெறும் வழுக்கு பாறையாக விட்டு விட்டது. லா யக்திரூன அலா ஷையின் மிம்மா கசபு, அவர் சக்தி பெற மாட்டார்கள் எந்த ஒரு வஸ்துவின் மீதும் தாங்கள் சம்பாதித்தவற்றையிலிருந்தும். தாங்கள் சம்பாதித்த காசு எதுவுமே கிடைக்காம போயிடுவாங்க அவங்க. அதாவது அவங்க செஞ்ச அமலுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, சம்பாதித்த காசெல்லாம் வேஸ்டா போன மாதிரி, குப்பையில போட்ட மாதிரி தான். இப்போ அலா ஷையும் மிம்மா கசபுக்கு லா யக்திரூன அலா ஷையும் மிம்மா கசபு, அவர்கள் சம்பாதித்த காசுன்னு அர்த்தம் வச்சா தப்பு இல்லை. அவர்கள் சம்பாதித்த காசு பணங்கள் மீது சக்தி பெற மாட்டார்கள், எல்லாம் கையை விட்டு போயிருச்சு, நன்மையும் கிடைக்கல. அது மிம்மா கசபு கசபு மேல அமால், அமல்களிலிருந்தும் எந்த நன்மைகள்லாம் அவங்க செஞ்சாங்களோ அதற்குரிய பலனை எதையும் அனுபவிக்காமலேயே போய்விடுவார்கள். அது மாதிரி முனாஃபிக்கிட்ட இருக்கிறதும் கொஞ்சோண்டு தான் ஈமானு. இந்த ரியா சுமாத்து இவைகள்லாம் சுத்தமா தொடச்சி எடுத்துருச்சு கொஞ்ச நஞ்சம் இருந்த நல்லாமலையும். அதே அல்லாஹ் உதாரணம் காட்டுறான், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், இந்த காஃபிரான மக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத் செய்வதில்லை, வழிகாட்டுவதில்லை. ஹிதாயத் என்பது கொண்டு போய் சேர்த்துவதில்லை அர்த்தம் தெரியல. ஏன்னா காஃபிர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனுக்கு வந்து ஹிதாயத்து காட்டுறான், குர்ஆனை ஓதி காட்டுறப்படுது, குர்ஆன் முழு உலகத்துக்கும் புதுசா பொதுவாக அல்லாஹ் ஓதி காட்டுறான் இல்லையா? அப்ப எல்லாம் ஹிதாயத்தை காட்டுறான், காஃபிர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, அவன் கை கல்புல குஃபர் இருக்கிறதுனால. வமஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் இப்திகா மர்லாத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தேடியவர்களாக யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு உதாரணமாகிறது. தஸ்பீதம் மின் அன்ஃபுஸிஹிம், தங்கள் நஃப்ஸிலிருந்தும் என்ன பை தஸ்பீதம் மின் அன்ஃபுஸிஹிம், தங்கள் நஃப்ஸிலிருந்தும் உறுதிப்படுத்தியவர்களாக, உறுதி கொண்டவர்களாக. சப்பத யுசப்பித்து தஸ்பீதன், எதன் மீது உறுதி கொண்டவர்களாக? அல்லாஹ்வுடைய நன்மையின் மீது உறுதி கொண்டவர்களாக.
அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தேடியவர்களாக, அல்லாஹ் தர இருக்கும் நன்மைகள் மீது உறுதி கொண்டவர்களாக யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு உதாரணமாகிறது கமசலி ஜன்னத்தின், ஒரு தோட்டத்தை போலவா இருக்கும். பிரபுவத்தின், ஒரு உயரமான பகுதியிலே உண்டான தோட்டம், மலைப்பாங்கான உயரமான பகுதியில் தோட்டம் இருக்கு. பாசாபஹா வாபிலுன், அந்த தோட்டத்திலே கனமழை பெய்தது. பொழிஞ்சுன்னா விளைச்சல் பல மடங்கு கூடிரும். பை காரணம் என்னன்னு கேட்டா தோட்டம் மேலையா இருக்கனால தண்ணி வந்து ரொம்ப தேங்காது. புயல் அடிச்சா இங்க நம்முடைய வயல்லாம் தண்ணி தேங்கிட்டு இல்ல, பயிர்கள் அழிஞ்சு நாசம்னு சொல்றான் பாருங்க, பயிர்கள்லாம் அழுகி போனு சொல்றாங்க, அங்க அங்க அழிஞ்சு போகாது. மலைய மலையுடைய சரிவுல மேலான பகுதிகளில் நிலம் இருந்துச்சு, தோட்டம் இருந்துச்சுன்னா தண்ணி வந்து தேங்க தண்ணிலாம் கீழே வளைஞ்சிடும், தண்ணி தேவையான மட்டும் உறிஞ்சிக்கும். அது உதாரணமா இருக்கும். கமச ஜன்னத்தின் பிரபுவத்தின் அசாபா வாபிலுன், கனமழை அதில் பிழிந்தது. பாதத்து உக்குலஹா வேப்பையின், அந்த தண்ணீரை குடித்து அதனுடைய பழங்களை ரெண்டு மடங்கு குடிச்சிச்சு அது அந்த வருஷம். அது மட்டுமா, வயில்லம் இசிபுஹா வாபிலுன், சில மரங்களுக்கு தண்ணீர் கடு கனமழை தண்ணீர்ல பிரயோஜனம் அளிக்காவிட்டாலும் என்ன பை என்ன என்ன படிச்சுங்க, வயில்லம் இசிபுஹா வாபிலுன், கனமழை அதை தொடாவிட்டாலும் தல்லுன், லேசான தூறல். இல்லம் யுசிபுஹா வாபிலுன் பத்தல்லுன், கனமழை அதில் பெய்யாவிட்டாலும் தூறல் மழை பெஞ்சிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஊட்டி மலை சாரல், ஊட்டி மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரல் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்தாலும் அதுல செடி கொடிகள் நல்லா வளைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி யார் வந்து அல்லாஹ்வுடைய பதிலை இஹ்லாஸோடு யார் சேவை செய்யறாங்களோ, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை யார் தேவை சேவை செய்யறாங்களோ, அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும், சவாபு கிடைக்கும், அல்லாஹ்ட்ட தான் எதிர்பார்க்கணுன்ற அடிப்படையில மண்ணு இல்லாம ரியா இல்லாம அதன் மண்ணு அதா வருத்தப்படுத்தாம நற்காரியங்கள் யாரு செய்யறாங்களோ அவங்களுடைய செல்வங்களை அல்லாஹ் வளர்த்துக்கிட்டே இருப்பான். இதே மழை பெஞ்சு அது மாதிரி திடீர்னு மழை மழையை போய் இறக்கி பெரும் லாபங்களை கொடுத்தாலும் கொடுப்பான், அல்லது எப்பவுமே அல்லாஹ் லாபம் கொடுத்துக்கிட்டே இருப்பான் அவங்களுக்கு. ஃபைல்லம் யுசிபுஹா வாபிலுன் ஃபதல்லுன் வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் செய்யக்கூடிய வேலையை அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். எப்படி செய்றீங்க, நீ இஹ்லாஸோட செய்றீங்களா, இதை செஞ்சு சொல்லி காட்டுறீங்களா, எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்து தான் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ்.